கீர்த்தி மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரி பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரி பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். உள்ளமதில் நலம் கூட பொங்கு புகழ் வளம் கூட வெள்ளமென பொருள் கூட வெற்றியது கை கூட. உள்ளுருகி யான் முதலாய் முன்னடியில் தெண்டனிட்டேன் வெள்ளருக்கு விநாயகனே வேண்டு நலம் தாருமையா. காதிரண்டும் முரம் போல கண்ணிரண்டும் கடுகுமணி ஊதி வைத்த பெருவயிறு முன்னுருவம் யானை ஐயா. எரிடரும் வாராமல் என்னாலும் காப்பவனே ஆதிசிவன் பாலகனே அருள்பொழியும் கணபதியே. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அப்பம் உண்டு பொறி கடலை அவலும் உண்டு ஜீனியும் உண்டு முப்பழமும் தேனுடனே மோதகத்தில் படையலுண்டு. தப்பாமல் கெடுத்த முறை சரியாக்கி தருபவனே எப்பொழுதும் எமக்கருள எழுந்து வரும் கணபதியே. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு. சுப்பிரமணிய சுவாமி.
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். அங்க காமாட்சியோட முதல் நவராத்திரி பூஜை முதல் நாள் நிறைவு நல்லா பண்ணியிருந்தாங்க. கடவுள் அவங்களுக்கு எல்லா ஆசீர்வாதமும் கொடுத்து நல்லபடியாக பிள்ளைங்க வாழணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன் சுவாமிக்கிட்ட. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாப்பா வந்து நல்லபடியாக வருடா வருடம் இந்த நவராத்திரி பூஜையை பாப்பா பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோ சிறப்பாக அவங்களால முடிந்தது ரொம்ப சிறப்பாக அதை இது பண்ணி பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது வந்து முதல் நாள் பூஜை நிறைவு விழா. பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட மனதார வேண்டிக்கிறேன். சிவனுக்கு ஒரு ராத்திரி, அம்பாளுக்கு 9 ராத்திரி. இதில் முதல் நாள் பூஜை நிறைவு. எல்லாருக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். அதுதான் நம்மளோட நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். அனைவரையும் அம்பாள் காத்தருள வேண்டும் என்று நான் மனதார வேண்டிக் கொள்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
రాజమండ్రి రాగమంజరి మాయమ్మ పేరు తలవనోళ్ళు లేరు మేస్తిరి. కళాకారుల ఫ్యామిలీ మరి నే గజ్జ కడితే నిద్రపోదు నిండు రాత్రి.
సోకులాడి స్వప్న సుందరి, నీ మడత సూపు మా పటేల పల్లె పందిరి.
இந்த பாட்டு போட்டுக்கிட்டு.
రచ్చరాజు గుండె ఊపిరి, నీ వంక చూస్తే గుండెలోన డీరి డిరి డిరి. తూనీగా నడుములోన తూటా పెట్టి, తుపాకీ పేల్చిన టింగరి చిట్టి, మగజాతి నట్ట మడత పెట్టి.
ఆ కుర్చీని మడతపెట్టి, ఆ కుర్చీని మడతపెట్టి, మడతపెట్టి.
రాజమండ్రి రాగమంజరి మాయమ్మ పేరు తలవనోళ్ళు లేరు మేస్తిరి. కళాకారుల ఫ్యామిలీ మరి నే గజ్జ కడితే నిద్రపోదు. రాజమండ్రి రాగమంజరి మాయమ్మ పేరు తలవనోళ్ళు లేరు మేస్తిరి. కళాకారుల ఫ్యామిలీ మరి నే గజ్జ కడితే నిద్రపోదు నిండు రాత్రి.
సోకులాడి స్వప్న సుందరి, నీ మడత సూపు మా పటేల పల్లె పందిరి. రచ్చరాజు గుండె ఊపిరి, నీ వంక చూస్తే గుండెలోన డీరి డిరి డిరి.
ఆ కుర్చీని మడతపెట్టి, ఆ కుర్చీని మడతపెట్టి.
రాజమండ్రి రాగమంజరి మాయమ్మ పేరు తలవనోళ్ళు లేరు మేసిరి. కళాకారుల ఫ్యామిలీ మరి ఏ గజ్జ కడితే నిద్రపోదు నిండు రాత్రి.
సోకిలాడి స్వప్న సుందరి నీ పడత చూపు మా పటేల పల్లె పందిరి. రచ్చరాజుకుంది ఊపిరి నీ వంక చూస్తే గుండెలోన నీరు డిరిడిరి. తూనీగా నడుములోన తూటా పెట్టి తుపాకీ పేల్చినావే తింగని చిట్టి మగజాతి నట్ట మడత పెట్టి.
ఆ కుర్చీని మడతపెట్టి, ఆ కుర్చీని మడతపెట్టి.
రాజమండ్రి రాగమంజరి మాయమ్మ పేరు.